லாபத்தை அள்ளி குவிக்கும் சிங்கப்பூர் வங்கிகள். டிபிஎஸ், ஓசிபிசி, யுஓபி ஆகிய சிங்கப்பூரின் மூன்று உள்ளூர் வங்கிகள் இவ்வாண்டு நல்ல லாபத்தை ஈட்டியுள்ளன. மேலும் அவை அடுத்த ஆண்டு நல்ல முன்னேற்றத்தை காணும் என்று கவனிப்பாளர்கள் கருதுகின்றனர். வங்கிகளின் பங்குகளை அதிகமானவர்கள் வாங்குவதும் அவற்றின் நிதி மேலாண்மை ஆண்டுக்கு ஆண்டு சிறப்பாக செயல்படுவதும் காரணங்களாக கூறப்படுகின்றது. சிங்கப்பூரின் மூன்று வங்கிகளின் பங்குகளும் டிசம்பர் மாதத்தில் உச்சத்தை எட்டியது குறிப்பிடத்தக்கது. மூன்று வங்கிகளில் முன்னணி வகிப்பது டிபிஎஸ். கடந்த ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் டிசம்பர் மாதம் அதன் பங்குகள் கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு விழுக்காடு உயர்ந்துள்ளன. டிசம்பர் ஐந்தாம் தேதி அதன் ஒரு பங்கின் விலை நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது ஐந்து வெள்ளி. மேலும் இவ்வாண்டின் மூன்றாவது காலாண்டில் மூன்று புள்ளி சுழியம் மூன்று பில்லியன் டாலர் லாபத்தை டிபிஎஸ் ஈட்டியுள்ளது. கடந்த ஆண்டின் மூன்றாவது காலாண்டுகள் ஒப்பிடுகையில் அது பதினைந்து விழுக்காடு அதிகம். இதே காலகட்டத்தில் யுஓபி, ஓசிபிசியும் நல்ல லாபத்தை பெற்றுள்ளன. யுஓபி ஒன்று புள்ளி ஆறு ஒன்று பில்லியன் டாலர் ஈட்டியுள்ளது. கடந்த ஆண்டின் மூன்றாவது காலாண்டுடன் ஒப்பிடுகையில் இது பதினாறு விழுக்காடு அதிகம். ஓசிபிசி ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு பில்லியன் டாலர் ஈட்டியுள்ளது. கடந்த ஆண்டின் மூன்றாவது காலாண்டுடன் ஒப்பிடுகையில் இது ஒன்பது விழுக்காடு அதிகம் என்று கூறப்பட்டது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.